என் நாத்தனாமாரெல்லாம் நினச்சோம்னா கடவுள் எப்படி தான் அவங்களெல்லாம் செஞ்சானே தெரிய மாட்டேங்குது. வாங்க பத்மாமா, இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். லைக் லைக் வாங்க பத்மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடவுள் ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். சொல்லுங்க பத்மாமா, டுடே ஸ்பெஷல் என்ன? சமையல் வேலை முடிஞ்சா? சாப்பிட்டீங்களா? நான் சும்மா சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரியா வைங்க, நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி வச்சுட்டு டெய்லி அடி வாங்குற வசவு வாங்குறதுக்கா வீட்டில்? காலம் மூணு கடைசியில் நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு புரியுதா புரியலையா? அதெல்லாம் நிறைய இருக்கு கனகராஜ். வயசு தான் மெயினாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். வயசு வயசு தான் இங்கே எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. பெண்களுக்கு வந்து பெண்கள்னாலே பிரச்சனை தான், அதில் வயசுன்னு வர்றப்ப சொல்லவே வேண்டாம். எந்த வயசாக இருந்தாலும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான். இன்னைக்கு தயிர் சாதம் மத்தியத்துக்கு வெயிலுக்கு இதமாக இருக்கும்னு வெயிலுக்கு கொடுத்துட்டாங்க. காலையில் நேற்று வச்ச சாம்பார் சூடு பண்ணி கொடுத்துட்டாங்க. சூடு பண்ணாலும் விட மாட்டோம், சூடு பண்ணாலும் உங்களுக்கு விட மாட்டோம் மகேஷ் தம்பி. சாம்பார் சாம்பார் தான். அப்போ இன்னைக்கு சட்டியை கழுவிடுவாங்களா சாம்பார் சட்டியை? ஏன்னா நாளைக்கு சாம்பார் வைக்கணுமே தம்பி, நாளைக்கும் சாம்பார் தானே வைக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, பங்குனி வித்துறோம் உத்துறோம். நாளைக்கு சூப்பராக சாம்பார் வைப்பாங்க. நாளைக்கு முருங்கைக்காய், தடியங்காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வைப்பாங்க. வணக்கம் டே வசந்து மகனே, நான் பெத்த மகனே, எங்கடா இருக்க? ஏ எப்படி இருக்க? எஸ்ஐ சார் போஸ்டிங் ஆயிடுச்சா? எஸ்ஐ சார் என்னோட லைவுக்கு ஒரு எஸ்ஐ சார் இருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து சப்போர்ட் பண்ணும்ல. எஸ்ஐ எஸ்ஐ சார் வாங்க, நல்லா இருக்கீங்களா? வசந்த் எப்படி இருக்க? போஸ்டிங் போட்டாங்களாடா? ஐயோ எஸ்ஐ ஆயிட்டாரு, இனிமே வாடா போடா சொல்லக்கூடாது, வாடா போடா சொல்லக்கூடாது. எஸ்ஐ ஆயிட்டாரு என் புள்ள, என் புள்ள எஸ்ஐ ஆயிடுச்சு. என்னப்பா நல்லா இருக்கம்மா, நீ நல்லா தாண்டா தம்பி இருக்கணும், நீ ரொம்ப நல்லா இருக்கணும் சரியா? வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்கப்பா? அம்மா எப்படி இருக்காங்க? நீ என்ன பண்ணுற? உன்னோட ட்ரைனிங் என்ன? போஸ்டிங் எப்போ?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்கேன். அம்மாவுக்கு என்ன சாமி? அம்மா உன்னோட அன்புனால அம்மா எப்பயுமே நல்லா தான் இருப்பேன். அன்பானவங்க என்னை சுற்றி இருக்கிற வரைக்கும் அம்மா நல்லா தான் சாமி இருப்பேன். நம்ம வீட்டில் வச்சாலும் வச்சாலும் ஒரு முருங்கை மரம், அதில் கொல கொலையா முருங்கைக்காய், முருங்கைக்காய் பொரியல், முருங்கைக்காய் முருங்கைக்காய் துவையல், முருங்கைக்காய் சட்னி, முருங்கைக்காய். தம்பி ஒவ்வொருத்தவங்க முருங்கைக்காய் கிடைக்க மாட்டேங்குன்னு வருத்தப்படுறாங்க. உங்களுக்கு முருங்கைக்காய் கிடைச்சிருக்குப்பா. கிடைச்ச முருங்கைக்காய வேண்டாம். ஒவ்வொன்று முருங்கை முருங்கைக்காய் கிடைக்காம நொந்து போகுது. ஐயோ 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 முருங்கைக்காய் முருங்கைக்காய் நான் நல்லா சாப்பிடுவேனேங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு முருங்கைக்காயே கிடைக்காது பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க தம்பி, முருங்கைக்காய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாங்கியாச்சு. எந்த எந்த ஊரில் வாங்கியிருக்கு போஸ்டிங்? எந்த ஊரில்? ஆனால் ஏற்கனவே சொன்னேன் இல்லை வசந்தே, கடலூரா? நாக கடலூரா ஏதோ ஒரு ஊர் சொன்னியே, போஸ்டிங் வாங்கிட்டேம்மா அப்படின்னு. எந்த ஊர் சாமி? ஹாய் டாக்ஸிஸ் பையன் வாங்க. டாக்ஸிஸ் பையன் வரலாமே, நீங்கள்லாம் லைவுக்கு வரலாம். ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் என்னாச்சு? ம் வாங்க மேடம் வாங்க. திருவாரூர்மா? ஓ ஓகே ஓகே, திருவாரூரா, நல்லதுதான். ம் ஃபஸ்ட்டு இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் மெது மெதுவாக வாங்கிக்கலாம்ல வசந்து. வேறு எங்கிட்டும் நம்ம எங்கிட்ட மாற்றணும், மதுரை சிவகாசி இங்கிட்ட மாற்றணும்னா மாற்றிக்கலாம்ல. இப்போதைக்கு இரு. ம் கொஞ்சம் பிஸி. சாப்பிட்டீங்களா டாக்ஸிஸ் பையன்? நீங்கள் ரொம்ப பிஸியா? நீங்கள் பிஸியான அளவுக்கு என்ன வேலை செய்கிறீர்கள் சொன்னீர்கள் என்றால் நானும் கொஞ்சம் தெரிந்து கொள்வேனே. டாக்ஸிஸ்.